திருச்சி சாதனா யாருக்கெல்லாம் தெரியும்? திருச்சி சாதனாவை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. உலகத்தில் இருக்க தமிழ் மக்கள் எல்லாருக்குமே திருச்சி சாதனாவை தெரியும். ஆமாங்க, எங்கள் ஓரியோக்கும் தெரியும், எங்கள் கருப்பனுக்கும் தெரியும் திருச்சி சாதனாவை. திருச்சி சாதனாவை எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னையே தெரியும். நாங்கள் வந்து ஒரு ஒரு தடவை வந்து அவங்க வந்து இந்த டிக்டாக்லலாம் இருக்கும்போது எங்கேயோ பார்த்தேன். ஆனால் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப கருப்பாக இருப்பாங்க, ஆனால் கலையாக இருப்பாங்க. ஆனால் வீடியோவில் எப்படி அவங்க வந்து இவ்வளோ ஒரு வெள்ளையாக இப்படி ஒரு நல்லா பார்க்க அழகாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா அழகாக தான் இருக்காங்க. ஆனால் எப்படி இப்படிலாம் வந்து அந்த ஃபில்ட்ரு போட்டு இந்த மேக்கப் போட்டு இவ்வளோ அழகை விட அவங்க குத்தாட்டம் போடுவாங்க பாருங்கள். அடாடாடாடா, பார்க்குறவங்களுக்கு அப்படியே கண்ணே அசைக்காமல் பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து அவங்க குத்தாட்டம் போடுவாங்க. அதை விட அவங்களுடைய டீம் ஒருத்தவங்க எல்லாம் இருப்பாங்க பாருங்கள், டீமாக செய்வாங்க. அந்த மாதிரி அந்த டீமை பார்த்தாலே எல்லாருமே ஒரே மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது திருச்சி சாதனாலாம் இப்படி பண்ணும்போது எல்லோரும் திட்டுனாங்க. ஆனால் எதையுமே கண்டுக்காமல் அவங்களுடைய விஷயத்தில் கரெக்டாக போயிட்டுருக்காங்க. உண்மையிலே அவங்க ரொம்ப பாராட்டு தாங்க சொல்லணும். ஏன்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் ரொம்ப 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 ஒரு மாதிரி அவங்கள எல்லாருமே பேசினாலும் அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. எனக்கு வேண்டியது வீடியோ பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், எல்லாமே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கரெக்டாக போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டுக்காரர் எப்போ என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க மக்கள், ஆனால் அதையும் எதையுமே கண்டுக்கல. எல்லாத்துக்குமே ஒரே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணத்துக்காக அவங்க வந்து நல்ல ஒரு ரிச், அதாவது நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. நல்லா ஃபேமஸ் ஆகுது அப்படின்னா யாரு கூட வேணாலும் டான்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஆம்பளை பசங்க கூட. இவங்களுக்கு ஒரு விஷயம் பார்த்துருக்கீங்களா? இவங்கள யாருமே லேடிஸ் கூடயே இவங்க வந்து அதிகமாக வந்து டான்ஸ் ஆட மாட்டாங்க. இவங்க இப்போ ஆம்பளை பசங்ககிட்ட மட்டும்தான் அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. ஆம்பளை பசங்க வந்து ஒரு வீடியோ எடுக்க வாங்கன்னு கூட உடனே போயிடுவாங்க. இப்போ இந்த வாட்டர் மேன் மாதிரி நடிப்பு, அவர் வேணுமா அரக்கன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி இவங்க வந்து நடிப்பு அரக்கியாக இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். திருச்சி சாதனா, அது திருச்சி சாதனா. ஆனால் சாதனான்னு பேர் வைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டங்க. திருச்சி சாதனான்னு தான் வரும். ஊரில் எல்லாருமே கூப்பிடுவாங்க திருச்சி சாதனா அப்படின்னு தான் கூப்பிட்ற அளவுக்கு வரும். சாதனான்ற பேருக்கே வந்து இந்த பொண்ணு ரொம்ப பெருமைப்படுற பொண்ணு. எப்படின்னா திருச்சியிலேருந்து வந்த பொண்ணு, எல்லாருக்கும் தெரியும் திருச்சி சாதனானா. எது எப்படியங்க, ஒரு பொண்ணை வந்து இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, வளகாப்பு வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு அந்த வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்க பொண்ணை இது வரைக்கும் வீடியோவில் காமிச்சதே கிடையாது. அன்னைக்கு தான் நம்ம பார்க்குறோம். கல்யாண வீடியோ கூட அதிகம் கிடையாது. ஆனால் வந்து அந்த வளகாப்பு வீடியோவில் அந்த பொண்ணு கொஞ்சம் நேரம் பார்த்துருக்கேன். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, திருச்சி சாதனா இந்த மாதிரி எல்லாரும் வேண்டிக்கங்க, எனக்கு பேரன் பிறக்கணும் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக வந்து 2 பொண்ணு இருக்க உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஆண், அதாவது பேரன் பிறப்பான். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், அது எப்படின்னு கடவுள் கொடுத்தது தானே. சரி, இதெல்லாம் நல்லா கரெக்டாக பேசுகிறீங்கல்ல, ஆனால் எப்படி உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் வரும்போது நீங்கள் எப்படி இதெல்லாம் மனசு தாங்கிக்கிறீங்க?
எவ்வளோ எவ்வளோ வந்து ஒரு 5-6 வருஷமாக அந்த ஃபோனில் வந்து இருக்கிற வீடியோ முழுசாக, அதாவது 10,000 வீடியோ இருக்கும் போல் சாதனாவோட வீடியோங்க. ஆளாளுக்கு எடுத்து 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 இந்த சாதனா வீடியோ போடுறது. அது வந்து இவங்களுக்கு நாளடைவில் கொஞ்சம் பெரியவங்களாகும் போது, இப்போ பேரன் பிறக்கும் போது, இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்களே, இவங்க கல்யாணம் பண்ண அந்த மருமகன் வந்து இவங்களோட வீடியோவை பார்த்தே இருக்க மாட்டாராங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இவங்க வீடியோவை பார்க்க மாட்டாரா? பார்க்காத அளவுக்கு எல்லாத்தையும் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, என் பிள்ளைங்களுக்கு ஃபோனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் கிடையாது, என் பிள்ளைங்களுக்கு ஃபோன் கிடையாது, மருமகனுக்கும் ஃபோன் கிடையாது போல், ஃபோன்லாம் வாங்கி தர மாட்டாங்க போல். இவங்க மட்டும் ஃபோன் வச்சுக்கிட்டு இவங்க மட்டும் பணம் சம்பாதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்கங்க. எப்படிங்க ஒரு பொம்பளை பிள்ளைங்க இப்படி கல்யாணம் பண்ணியிருக்குன்னா அந்த பொண்ணு கையில் ஃபோன் இல்லாமல் இருக்குமா? மருமகன் கையில் ஃபோன் இல்லாமல் இருக்குமா? இல்லை வீட்டுக்கார் கையில் தான் ஃபோன் இல்லாமல் இருக்குமா? அவங்கெல்லாம் சாதனா வீடியோன்னு போட்டால் பார்க்க மாட்டாங்களா? இல்லை வெளிஜனங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல இந்த மாதிரி, அவங்க சொந்தக்காரவங்க மூத்தார் இருப்பாங்க, கொழுந்தனார் இருப்பாங்க, ஓரவத்தி இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, அவங்கெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்களா? இவங்கள எது சொன்னாலும் நீங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது, எனக்கு நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு இவங்களுடைய மைண்டு தாட் போல், அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு கமெண்ட் வந்து நெகட்டிவாக சாதாரணமாக ஒரு சமையல் நல்லாவே இல்லை, உங்களது பார்க்கவே வாந்தி வருதுன்னு சொன்னால் கூட ஐயோ அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு மனசு அப்படியே உடஞ்சிடுது. உண்மையிலே நல்லா இருக்காது, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் அதை அடுத்தவங்க வந்து நம்ம புகழணும்னு நினச்சி நம்ம செய்யக்கூடாது. நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அப்படி தான் நம்ம சொல்லிக்கணும். அடாடாடாடா என்னமா ஆட்டம் போடுறாங்க, இதில் வர படம் நடிக்கிறாங்க, நல்ல பப்ளிசிட்டிங்க. சினிமாவில் போய் யார் யார் வனிதா கூடலாம் இவங்க வந்து படம் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு வீடியோ பழைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா 2 எம்முக்கு மேலே வியூஸ் போயிருக்கு பழைய வீடியோ. அது 2-3 வருஷம் ஆகும்னு வச்சுங்க. அப்புறம் இந்த எல்லார் கூடயும் பேட்டி எடுக்கிறாங்க. எப்படி இவங்களுக்கு இவ்வளோ திறமையாக பேசுகிறாங்களா, இல்லை இவங்களை வந்து திறமையாக நினச்சிக்கிறாங்களா, எது எப்படியோ. ஆனால் செம்மையாக ஆட்டம் போடுறாங்கங்க, செம்ம ஆட்டம். உண்மையிலேயே கொஞ்சம் வயசு வந்து அவங்களுக்கு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் வயசாக 2 பொம்பளை பிள்ளை இல்லையா, பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணுறாங்க, பேரம்பேத்தி எடுக்க போகிறாங்க. நம்ம சாதாரண கிராமத்துலேருந்து விவசாயி பொண்டாட்டி, விவசாயி பண்ணுற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இப்படி ஆட்டம் ஆடுதுன்னா பெருமை தாங்க, பெருமை. அதில் வேறு இவங்கள 4-5 பேர். இவங்களோட வீடியோ வேளாங்கண்ணிலன்னு நினைக்கிறேன், வேளாங்கண்ணியா இல்லை அது என்ன ஒரு கன்னியாகுமரியா தெரியல, ஒரு கடலில் அடாடாடாடா அந்த வீடியோவெலாம் பார்த்தா 10 ஆம்பளைங்க, 10 ஆம்பளைங்க, இவங்க ஒரு பொம்பளை அழகாக குளிக்கிறாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க. வீடியோ இப்போ தட்டுனாலும் அந்த வீடியோ வரும். அந்த மாதிரி ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரியில் குளிக்கிறாங்க.
எப்படின்னே தெரியல. இதை எப்படி அவங்க புரிஞ்சுக்கிட்டு மருமகன்லாம் அந்த வீடியோலாம் பார்ப்பாங்களா பார்க்கலையான்னு தெரியல. அவங்களுக்கு இதை பற்றிலாம் கவலையே இல்லை போல். ஆனால் நாளடைவில் கொஞ்சம் நாளானால் வருத்தப்படுவாங்க, இந்த மாதிரி வீடியோ ஏன்டா போட்டேன்னு வயசான பிறகு வருத்தப்படுவாங்க. ஆனால் அவங்க வருத்தப்படுற மாதிரி இல்லை. ஒரு பேட்டியில் கூட வருத்தன்ற பேச்சே கிடையாது திருச்சி சாதனா அவங்களுக்கு. ஆமாங்க, அந்த அளவுக்கு வந்து திருச்சி சாதனா பார்த்தாலே கோபமெல்லாம் வரல. அவங்க பின்னாடி இருக்கிற விஷயங்கள், அதாவது இன்னொரு பொண்ணு இருக்குது, அப்புறம் நாளைக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா இவங்க என்ன சமாளிப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க கூட இந்த லேடிஸ் எல்லாமே ஒரு சிலர்லாம் ரொம்ப மாட்டியிருக்காங்க. ஆனால் எதுலேயுமே மாட்டாமல் போயிருக்காங்க பாருங்கள். அப்படியே கழுவுற மீனில் இந்த திருச்சி சாதனா அப்படியே நழுவிட்டு போயிடுறாங்க. அது எப்படின்னு தெரியல. என்ன பணபலமா இல்லை வந்து இவங்களுக்கு வந்து வேறு பலன் ஏதாவது, அதாவது பலனை விட பலம் அதிகமாக இருக்கான்னு தெரியல. ஏயப்பா, வீடியோ சாதனா வீடியோன்னு போடுங்க, அந்த சாதனாவை பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்வீங்க. அந்த அளவுக்கு வந்து அப்படியே கவர்ச்சின்னு உச்ச கட்டனா இந்த அம்மா தான். அதுலேயும் ஒரு 4 நைட்டி, ஒரு பனியன் கிளாத் நைட்டி, 4 நைட்டி, அந்த நைட்டியில் ஆடுறாங்க பாருங்க ஆட்டம். கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சமையல் வீடியோ போட்டால் யாராவது பார்க்குறாங்களா, நல்ல ஒரு அறிவுரை சொன்னால் யாராவது பார்க்குறாங்களா? இல்லைங்க, இதுதான் பார்க்குறாங்க, அதனால் நான் இதை தான் நான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க அவங்க. அடாடாடாடா, இந்த திருச்சி சாதனாவை வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ அவ்வளோ ஒரு இது. ஏது எப்படியேங்க, வளைகாப்பு ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவங்கள பார்க்கும்போது குடும்ப குத்து விளக்கு மாதிரியே இருந்தாங்க அந்த வீடியோவில், குடும்ப குத்து விளக்கு மாதிரி. அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க வந்து அதான் நடிப்பு அரக்கி ஆயிடுறாங்க, நடிப்பு அரக்கி ஆயிடுறாங்க. இவங்க மனசில் வந்து சில்க் சுமிதான் நினப்பு இவங்களுக்கு. ஆமாம், இவங்க மனசுக்குள்ளே சில்க் சுமிதான் நினப்பாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே இவங்க வந்து அவங்கள மாதிரியே பண்ணுறன்ற மாதிரி மூளைக்குள்ளே வச்சு பண்ணுறாங்க. டிக்டாக் என்னைக்கு எடுத்தாங்களோ அன்னைக்கே யூடியூப்குள்ளே இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. டிக்டாக்ல ஃபேமஸாக இருந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா யூடியூப்பில் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. திறமை தான், திறமை இல்லைன்னு இல்லை, அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். ஆனாலும் வந்து ரொம்ப ஓவராக கவர்ச்சி காட்டி ரொம்ப ஓவராக ஆடுனா நாளைக்கு குடும்பத்தில் பிரச்சனை வருமா வராதா? பழமொழி சொல்லுவாங்க, ஐயோ அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு வந்து நாளடைவில் ரொம்ப வயசானா ரெண்டாவது பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப பிரச்சனை. அதில் வேற தம்பிக்காரவங்கன்னு சொல்கிறாங்கங்க. சொந்த தம்பி, கூட பிறந்த தம்பி, கூட பிறக்காத தம்பி ஒரு மருமகனாக இருக்காங்க. நம்மளாம் அந்த சமையல் வீடியோ போடுறதுக்கே 10 தடவை யோசிக்க வேண்டியதாக இருக்குது, இது தப்பா ரைட்டா எப்படி என்னன்னு. ஆனால் இவங்க எப்படி இவ்வளோ ஒரு பகிரங்கமாக வந்து ஒரு வீடியோ போடுறாங்க ஆடி ஆடி.
அது இல்லாமல் அவங்க ஓப்பனுங்க, ஓப்பனாக எல்லாமே பேசுகிறாங்க. அதுவும் டபுள் மீனிங்னா திருச்சி சாதனாவை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. எங்கே பேசினாலும் டபுள் மீனிங் தான். ஆனால் அவங்க எதுலேயுமே மாட்டல அதிகமாக. அதான் நழுவிடுறாங்க. எப்படி நழுவுறாங்கன்னு தெரியலையே. அவங்க வீட்டுக்கார் சப்போர்ட் இருக்கிறதுனால நல்லா நழுவிடுறாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டால் வந்து நாங்கள் வந்து வயல்வெளியில் சம்பாதிக்கிறோம், இந்த மாதிரி நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறோன்னு சொல்லி சொல்லி இவங்க ஏமாத்துறாங்கங்க. இந்த மாதிரி பேசியே இவங்க எதுலேயுமே வந்து ரொம்ப வந்து மாட்டாத நம்ம இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. கவர்ச்சியாக போட்டு போட்டு ஏமாத்துறாங்க. ஒரு ஒரு பேட்டி எடுங்களா அவங்கள, நீங்கள் பேட்டி எடுத்து பாருங்கள். எல்லா சேனல்காரங்கள்கிட்டையும் பேட்டி எடுத்தால் ஒரே டபுள் மீனிங் பேச்சு. பசங்களாம் எப்படி பார்ப்பாங்க? சின்ன பிள்ளைங்களாம் வீடியோ பார்க்கணுன்னா எப்படி பார்க்குறது இவங்களெல்லாம்? ஏன் பார்க்குறீங்க? அதெல்லாம் பார்க்காதீங்க. பெரியவங்க வாங்க, கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வாங்க, ஆம்பளை பசங்களாம் வாங்க, என் வீடியோ பாருங்கன்னு பார்த்தா தாங்க எனக்கு பணன்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. ஆமாம், அப்படி தான் பேசுகிறாங்க இவங்க பார்த்தா. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. எனக்கு நிறைய வியூஸ் போகணும், நான் இப்படி பண்ணாதான் எனக்கு வியூஸ் அதிகமாக போகும், கண்டென்ட் வேணும். ஒரு இவங்க கூட வந்து இப்போ ஒரு வீடியோ எடுக்கணும்னா 50,000 1 லட்சமாக ஒரு வீடியோ எடுத்து கொடுத்து ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு, ஒரு சேனலை ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு அவ்வளோ பணம் வாங்குறாங்க. அதை பார்த்தீங்கல்ல, 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி வச்சுருக்காங்களே, 1 கோடி வீடு கட்டி வச்சுருக்காங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பணம் வந்து இந்த இந்த மாதிரி ஆடி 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 சம்பாதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் இன்னொரு பொண்ணுக்கு இதே மாதிரி ஒரு 4 நைட் எடுத்து வச்சு இதே குத்தாட்டம் போட்டு இன்னொரு பொண்ணுக்கு 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய்க்கு வீடு சேர்க்க போகிறாங்க, நகை போட்டு இன்னொரு தம்பிக்காருக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க. ஆனால் நல்லா சீக்கிரமாக பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப பெருமைப்படுற விஷயந்தான். ஏன்னா அவங்க வந்து அவங்க எப்படி போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என் பிள்ளைங்களை வந்து நான் விட மாட்டேன்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அவங்கள பார்க்கும்போது பெருமைப்படுற விஷயமா தான் இருக்குது. நான் எப்படியோ வந்துட்டேன், நான் எப்படியோ போயிட்டேன், ஆனால் யாரும் கண்டுக்காதீங்க, என்னை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. அது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா ஒரு பேரன் பேத்தி எடுக்க போகிறோன்னா நம்ம வந்து ரொம்ப பெரிய சினிமாவில் ஸ்டார் கிடையாது, சாதாரண மனுஷால், சாதாரண மக்களோட மக்களாக ஒரே ஒரு ஊரில் நாம் வந்து நீ சொல்கிற மாதிரி சாணி அள்ளிக்கிட்டோம், விவசாயம் பண்ணிக்கிட்டோம், நாற்று நட்டிக்கிட்டோம், மாட்டுக்கு பால் கறந்துக்கிட்டும் இருந்த ஒரு சாதாரண பொண்ணு நீங்கள். இப்போ நம்மன்னா சாதாரணமானவங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அவங்க சினிமாக்காரவங்க கூடலாம் நீங்கள்லாம் போட்டி போடவே கூடாது. சினிமாக்காரவங்க வேறு, நீங்கள்லாம் வேறு, அது தெரிய மாட்டுது. சினிமா நீங்கள் வந்து யாராவது இப்போ வெளியில் உங்களை யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்க வந்தோன்னா, நான் பெரிய பப்ளிசிட்டி, பெரிய என்னது அவங்க என்னது பிரபலம், அது அந்த மாதிரி உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நீங்கள்லாம் வந்து பிரபலமும் கிடையாது, நீங்கள்லாம் பெரிய செலிப்ரிட்டியும் கிடையாது. செலிப்ரிட்டினா வேறு, நீங்களாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது செலிப்ரிட்டி செலிப்ரிட்டின்னு, நடிகைன்னு நினச்சிக்கிறது.
இந்த மாதிரிலாம் மனசுக்குள்ளே மூளைக்குள்ளே போட்டு நீங்களே மென்டல் ஆகாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து வீடியோ போடுங்க, பணம் சம்பாதிங்க. இப்படி தான் பணம் சம்பாதிக்கணும், அப்படி தான் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டே போகாதீங்க. இது போட்டால் தான் நம்மளுக்கு வியூஸ் போகும், இது போடலன்னா வியூஸ் போகாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு திறமை இருக்குது, நல்லா ஆடுறீங்க, தனியாக ஆடி ஆடியே வீடியோ போட்டாலே சூப்பராக உங்களுக்கு வியூஸ் போகும். அதை வேற ஒண்டி பக்கத்தில் வச்சுருக்கே ஒருத்தர், அக்கா என்னக்கா பண்ணுற, ஒரு அக்கான்னு கூப்பிட்றாங்க, ஒரு தம்பிக்கார், அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல. அவர்கிட்ட நீங்கள் என்னென்னா அவ்வளோ வார்த்தை பேசுகிறீங்க, அவ்வளோ வார்த்தை. அக்கா பூ மேலே வைக்கவா பூ எங்கே வைக்கன்னு கேட்குறீங்க, தலையில் வைக்கும் போது நீங்கள் கேட்குறீங்க. இதெல்லாம் நான் பார்த்தேன். ஆனால் இதெல்லாம் வந்து எனக்கு எல்லார மாதிரி வீடியோ எடுத்து உங்களை வந்து போடுறதுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தெரியாது. இல்லைன்னா உங்களுக்கு நான் போட்டு விடுவேன். இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, நானாக சொல்கிறேன். எப்படின்னா நிறைய வீடியோ போடுறாங்க, நிறைய உங்கள் வீடியோ எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன், அதனால் நான் உங்களை சொல்கிறேன். தம்பினா தம்பி மாதிரி பேசுங்க, மற்றவங்கன்னா மற்றவங்க மாதிரி பேசுங்க. ஒரு தம்பிக்கார்கிட்ட இப்படி வல்கராக பேசுகிறீங்க, கேட்டால் அக்கம் பக்கம் உள்ளவன். ஆனால் அவருக்கு ஒரு சேனல் ரீச் ஆகணுன்றதுக்காக உங்ககிட்ட வந்து பேசுகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் வந்து ஆம்பளை, அவர் பேசலாம். நீங்கள் ஆம்பளையா பொம்பளையான்றது வந்து இப்போ பேச வேணாம்னு நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க. நம்ம லேடிஸாக இருக்க நம்மளுக்கு வேறு மாதிரி, ஆம்பளையாக இருக்கவங்க அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, போயிடுவாங்க. அவங்க சேனலை ரீச் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் பேசும்போது அவர்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கிட்டு நீங்கள் அவர் கூட நடிச்சிருப்பீங்க அப்போனா நினச்சி பாருங்கள். 1 கோடி ரூபா வீடு கட்டுறீங்கன்னா நினச்சி பாருங்கள். ஆனால் ஒன்றுமே இல்லை, அப்படியே நார்மலாக இருக்க மாதிரி நீங்கள் காமிச்சிக்கிறீங்க. நல்லா நடிப்புனா நடிப்பு, சினிமா நடிப்பு இல்லை, சாதாரண வீட்டில் மக்கள் நடிப்பாங்கள்ல அந்த மாதிரி குடும்பத்தில் நம்ம ஒரு சொந்தக்காரவங்க வராங்க போகிறாங்க, ஒத்தா ஓரத்தில் இருப்போமே, அப்போ ஒரு சின்ன சின்ன நடிப்பு நடிச்சுமே, டீ குடிங்கன்னு சும்மா தான் சொல்லுவோம். ஒரு சிலர் போட்டு வந்தே கொடுப்பாங்க. ஆனால் நீங்களாம் சும்மாவே நடிப்பீங்கல்ல, டீ போட்டு தரவான்னு, அந்த மாதிரி கேரக்டர் நான் சொல்ல வரேன் நடிப்புனா. அடாடாடா திருச்சி சாதனா, என் ஃபோனை திறந்து ஒரு தடவை உங்கள் வீடியோவை பார்த்தா எப்படி எங்கே தள்ளுனாலும் உங்கள் வீடியோ வந்துடுது, உங்கள் வீடியோ வந்துடுது. அப்போ நானே வந்து ஏன் நான் உங்களை வந்து நான் பார்த்து நான் உங்ககிட்ட இப்போ நான் வந்து வீடியோ பற்றி பேசுகிறேன், நான் உங்களை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். அதனால் நான் உங்கள்கிட்ட நானும் ரொம்ப நாளாக இதை பற்றி நான் பேசணும் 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 பேசணும்னு நினச்சேன். நம்ம இதெல்லாம் பேசலாமா பேசக்கூடாதுன்னு தெரியாத 4-5 வருஷமாக ஓட்டி நான் இன்றைக்கி வந்து நான் உங்களை பேசுகிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கீங்க. வளைகாப்பு வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு. அதனால நான் உங்களை நான் பேசுகிறேன். எப்பயுமே வீடியோ போடாதீங்க, இந்த மாதிரி ரொம்ப வல்கரான வீடியோ போடாதீங்க. இந்த மாதிரி தம்பி அண்ணன் வரவங்க கிட்ட வந்து ஐயோ அப்பா அந்த காற்று கருப்புன்னு ஒருத்தர் இருக்கா பாரு, அவர் கூட நீ நடித்த நடிப்பெல்லாம் இப்போ போட்டால் கூட பல மில்லியன் ஓடுது தானே, இல்லைன்னு சொல்ல.
வருங்காலத்தில் உங்கள் பேர பிள்ளைங்கள்லாம் பார்த்தா என்ன ஆகும்? கேட்டால் ஃபோனே கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. எங்கள் பேர பிள்ளைங்கிட்ட நான் ஃபோனே கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஏன்னா முழு பூசணிக்காவை அப்படியே சோற்றுல வச்சு மறைச்சிடுற கதையை என் பிள்ளைங்க ரெண்டுக்கிட்டையுமே ஃபோன் கிடையாது சொல்லியிருக்கீங்கல்ல. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் நம்புறீங்களாங்க? இந்த சாதனா பொண்ணு வந்து ஃபோனே வச்சில்லன்னு நீங்கள் நம்புறீங்களா? கண்டிப்பாக வச்சுருப்பாங்கங்க. அது எப்படி வச்சில்லாத போவாங்க? படித்த ஃப்ரெண்டு சொல்ல மாட்டாங்களா, ஏய் உங்கள் அம்மா பாரு அப்படின்னு? அப்போ பார்த்துருக்க மாட்டாங்களா? ஏம்மா இப்படி பண்ணுறேன்னு கேட்டிருக்க மாட்டாங்களா? எல்லாருமே உங்கள் வாய் அடைச்சி வச்சுருக்காங்க. ஏது எப்படி இருந்தாலும் நான் பணம் சம்பாதிக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது சொல்லி வாய் அடைச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் பணம் சம்பாதிங்க, ஆனால் இந்த மாதிரி வந்து ரொம்ப பேசி பேசி ரொம்ப டபுள் டபுள் மீனிங்கில் பேசி பேசி பணம் சம்பாதிக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை. ஆனால் எல்லாருமே இந்த சேனல் அதாவது வச்சுருக்காங்க இல்லையா, யூடியூப் சேனல், அந்த டிக்டாக்லேருந்து வந்த நிறைய பேர், குறிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பிறகு பிறகு நான் சொல்கிறேன். அவங்கள எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாருமே பிரச்சனையில் மாட்டி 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 வெளியே வந்திருக்காங்க. ஆனால் நீ எதுலேயுமே மாட்டல. ஏன்னா நீ நழுவி நழுவி போயிடுற. உன் வீட்டுக்காரர் உனக்கு சப்போர்ட்டு நல்லா ஒத்து ஊதுறாரு அவர். எல்லாரும் என்ன நினச்சிறாங்க, வீட்டுக்கார் துணையோடு இருக்காங்க அப்படின்னு. உங்கள் வீட்டுக்காரோடைய சப்போர்ட்டை நம்பி நீ உன் பொழப்ப நடத்திட்டு இருக்க. உன் வீட்டுக்காரர் மட்டும் உனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா உன்னோட பிரச்சனை பெரிய பிரச்சனை. ஏன்னா மாற்றுறவங்க எல்லாருக்குமே வீட்டுக்காரர் இல்லை ஒரு மாதிரி, அதனால் அவங்க மாட்டுறாங்க. அதையே அடுத்தவங்கள பற்றி பேசி பேசி அவங்க மாட்டிக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறவங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏன் திருச்சி சாதனாவை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நான் நினச்சிக்கிட்டே இருந்தேங்க, இந்த திருச்சி சாதனாவை பற்றி நம்ம மனசில் இருக்கிறத நம்ம சொல்லணும் பேசணும் அப்படின்னு. ஏன்னா அவங்க இந்த படம் நடிக்கிறாங்களாம்ல, அந்த படத்துக்கெலாம் வந்து வெளியில் கூப்பிட்டு போவாங்கள்ல, அந்த இடத்துல வந்து பேட்டி எடுப்பாங்கள்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரிய சில்க் சுமிதா மாதிரி, பெரிய நயன்தாரா மாதிரி, பெரிய நடிகை, அதாவது ஸ்ரீதேவி மாதிரி அப்படி ஒரு மனசில் வந்து அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க பேசுகிறது அவ்வளோ ஒரு பேசும்போதுமே டபுள் மீனிங்கில் தான் பேசுகிறாங்கங்க. சாதனா சாதாரணமாக பேசும். அப்போ அவங்க டபுள் மீனிங்கில் பேசும்போது பக்கத்தில் இருக்காங்கல்ல இந்த ஆம்பளைங்க எல்லாருமே சிரிக்கிறாங்கங்க, சிரிக்கிறாங்க. ஒரு மீட்டிங்கில் அதாவது ஒருத்தவங்க அந்த யார் பைல்வான், அவங்க அது அவர் பேர் எனக்கு சட்டுன்னு தெரியல, அவங்க கூட இவங்க வந்து ஒரு மீட்டிங் பேசுகிறாங்க. அதில் வந்து இப்படி திரும்பி என்னமோ பேசுகிறாங்க. அதுக்கு வந்து வாயில் வந்துடுச்சு அவங்களுக்கு, அப்படியே வாயில் எப்படி 100 பேர் இருக்கிற இடத்துலையுமே பேசுகிறாங்கங்க. சிரிச்சுக்கிறாங்க எல்லாரும், ரொம்ப ரொம்ப சிரிச்சுக்கிறாங்க. அது பார்க்கும்போது எரிச்சலாக இருக்குது. இப்படியா வந்து இந்த திரைப்பட நடிகர் நடிகைலாம் வந்து பேட்டி கொடுத்தா இப்படி டபுள் டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க.
கடவுளே, என்னத்தை சொல்கிறதுனே தெரியல இந்த பொண்ணை. அதான் மனசுக்குள்ளே பெரிய பெரிய அப்படியே எப்படி சொல்கிறது இவங்களை வந்து என்ன எந்த அர்த்தத்தில் எப்படி சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. இவங்களை அவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. நேரில் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அவங்கள. அவங்க வந்து ரொம்ப அழகு இல்லைங்க, அதாவது அழகாக இருக்காங்க, கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்காங்க. ரொம்ப கருப்பு. வீடியோவை பார்த்து ஏமாறாதீங்கன்னு அவங்களும் பல இதில் சொல்லியிருக்காங்க. நானுமே சொல்கிறேன், வீடியோ பார்த்து ஏமாறாதீங்க, அவங்க வந்து அவ்வளோ ஒரு ஆள் கிடையாது. அதுலேயும் அவங்க சொல்லுவாங்க, என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் குழந்தைங்களாம் பார்க்காதீங்க, யாரும் பார்க்காதீங்க, இந்த மாதிரி இருக்கவங்களாம் வாங்கன்னு. அதில் வேறு லைவ் போடுறாங்க பாருங்கள், டெய்லி லைவில் அவங்க உட்கார்ற மாடல்லாம் இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. லைவில் அவங்க உட்காருவாங்க, ஒரு மாடலாக உட்காருவாங்க. அது வந்து மேல் அந்த முட்டியெல்லாம் வந்து ஒரு மாதிரி அந்த மாதிரி எப்படி இப்படி உட்காந்து லைவ் போட்டு எப்படி இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு தெரில. லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. பணம் வந்தால் எல்லாமே மறைஞ்சிரும், நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, மறந்துடும் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. சம்பாதிக்கிறாங்க, வீடு கட்டியிருக்காங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்காங்க, இன்னும் சம்பாதிப்பாங்க. ஏன்னா ரெண்டாவது பிள்ளைய கல்யாணம் பண்ணோம்ல, அதுக்கு இன்னும் வந்து நல்லா 4 நைட்டி பனியன் நைட்டியை வாங்கி வச்சுட்டு இன்னும் 4 குத்தாட்டம் போட்டால் தானே சம்பாதிக்க முடியும். அதனால் அவங்க சம்பாதிப்பாங்க. ஆரம்பத்தில் அவங்க வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் தெரியாமல் தான் இருந்தார், அவருக்கும் ஒன்றுமே தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கார் ஒரு வீடியோவில் பேசுகிறாருங்க, டபுள் மீனிங்கில். ஏன்னா இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அவருக்கு, இதை பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் அப்படி பேசுகிறவரே கிடையாதுங்க நான் பார்த்த வரைக்குமே. அவர் வந்து ஒரு அப்பாவி மாதிரி தான் இருக்கார். அவர்கிட்ட இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசுன்னு சொல்கிறாங்க. அதாவது சாதனா வந்து வீடியோவில் இருக்காங்க, இவர் வந்து பின்னாடி இருந்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்ன வார்த்தைனா ரொம்ப டபுள் மீனிங்கில், எப்படி வாய் கூசாத எப்படி இப்படிலாம் பேசுறதுனே தெரியல, அசிங்கமாக இருக்குது. அவரையுமே இப்படி பேச வச்சுட்டாங்கன்னு நினைக்கும் போது அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்தாங்க. இப்போ அவர் வந்து அந்த வீடியோவில் ஒரு வீடியோ பேசுறதுனால ஒரு 10 லட்சம் சம்பாதிப்பீங்களா? 10 லட்சன்றது சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம். ரொம்ப 10 ரூபா சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. 10 லட்சன்றது சொல்ல முடியாத பெரிய விஷயம். அதனால் நீங்கள் வந்து அவரையுமே பேச விட்றீங்க டபுள் டபுள் மீனிங்கில். மற்றவங்கள தான் பேச விட்டீங்க. அந்த தம்பி ஒருத்தர் இருப்பார் கூடவே, சாதனாக்கா அப்படின்னு கூப்பிடுவார். என்னடா அவங்க கேட்பாங்க. அந்த தம்பி என்னன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து வீடுக்காரன். அவர் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கார் போல். அவர் சேனலில் இவங்களை போட்டு போட்டு அவர் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு போகிறாரு. போகட்டும்.
ஏன் நல்ல நல்ல ஏற்கனவே நல்ல வசதின்னு சொல்கிறீங்க, நல்ல பெரிய வீடு, பெரிய இடம். அதுவும் அவங்க வீட்டுக்காருக்கு ஒரு குளிக்க ஊற்றுற ஒரு வீடியோ பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அவங்க வீட்டுக்காரரை உட்கார வச்சு குளிக்க ஊற்றுவாங்க இவங்க. அதுக்கு போயிருக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ். அடாடாடா, எப்படியோ ஒன்றுங்க, அவங்க சூப்பராக பணம் சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பிறகு யோசிப்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய நடிகைங்களே வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போட்டவங்களே வந்து இப்போல்லாம் நினச்சா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகைங்களே சொல்லியிருக்காங்க, உச்சக்கட்ட நடிகைங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ ஏஜ் ஆன பிறகு இவங்கெல்லாம் என்ன மூளைக்கு வேஸ்ட்டு. இவங்க பண்ணுறது வந்து இவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவங்க பண்ணுறாங்க, பண்ணட்டும். ஆனால் எதுலேயுமே மாட்டாமல் பண்ணிகிட்ருக்காங்க, அது பெரிய விஷயம். மாட்டிட போகிறாங்க, மாட்டினாங்கன்னா தொலைஞ்சாங்க. ஆனால் இந்த திருச்சி சாதனா வீடியோவை எல்லாத்தையுமே எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மக்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் இன்னும் அது வந்து வரல, அது அப்படியே அடக்கிட்டு போயிடுறாங்க எல்லாரும். என்னன்னு தெரியல. ஏது எப்படியோ நமக்கு வந்த வேலை என்னன்னு இதை ரொம்ப நாளாக நான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்ச விஷயம் இது. வேறு ஒன்றும் கிடையாது, எனக்கு இது அவசியம் இல்லாதது. இருந்தாலும் இவங்களை நம்ம சொல்லணும், நம்ம மனசில் இருக்கிறது சொல்லணும்னு நினச்சேன். இவங்க மேலே என்ன ஒரு எனக்கு வந்து ஒரு இதுனா நடிக்கிறாங்கங்க. எனக்கு இவங்களை பிடிக்கவே இல்லை. எப்படி பிடிக்கலன்னா, பிடிக்கலன்றது என்ன காரணம்னா பொய் சொல்கிறாங்க. பிள்ளைங்கிட்ட ஃபோன் இல்லை, புருஷங்கிட்ட ஃபோன் இல்லை அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. அழகான நல்ல அழகான குடும்பம், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக சம்பாதிக்கலாம். வீடியோ நீங்கள் இப்பயுமே சமையல் வீடியோ போட்டாலுமே ஓடும், ஓடாத இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்கள் தான் உச்சக்கட்ட ஃபேமஸாக இருக்கீங்களே, உங்களை வீடியோ ஓடாமல் இருக்குமா? கண்டிப்பாக மில்லியன் கணக்கில் ஓடும். குடும்பமாக வச்சு நீங்கள் வீடியோ போட்டாலுமே மில்லியன் கணக்கில் ஓடும். 1 கோடி நான் 10 கோடி வேணாலும் நீங்கள் சம்பாதிக்கலாம். எனக்கு மனசில் தோன்றதை சொல்கிறேன். ஆனால் இவங்க சொல்லுவாங்க, நான் சமையல் வீடியோ ஒரு சேனல் வச்சுருக்கேன், அதில் எனக்கு ஓடவே இல்லை, நான் இந்த மாதிரி சேனலில் தான் எனக்கு ஓடுதுன்னு சொல்லுவாங்க இவங்க. இதில் வேறு இவங்க கிளம்பி சென்னைக்கு போய் எல்லா சேனல்லையும் பேட்டி பேட்டி எடுக்கிறாங்க. ஆனால் நல்லா நடிக்கிறாங்கங்க இவங்க, நல்லா கண்டென்ட்டு போடுறாங்க. நம்மளுக்கு தான் ஒரு கண்டென்ட்டுமே தெரிய மாட்டுது. எதுனா ஒன்றுனா சமையல், நண்டு வாங்கினோமா, கறி வாங்கினோமா, மீன் வாங்கினோமான்னு ஒரு கண்டென்ட்டு. உண்மைதான். யாருங்க சமையல் வீடியோ பார்க்குறா இப்போல்லாம்? 2000 3000 செலவு பண்ணி நம்ம சமையல் வீடியோ போட்டால் 10 வியூஸ் கூட போகிறது கிடையாது. 10 வியூஸ் கூட போகிறது கிடையாது. இதுவே தப்பான வீடியோ போடுங்க, அட ஓடும் பாருங்க, அவ்வளோ ஓட்டம் ஓடும். ஒரு நாள் அவ்வளோ வியூஸ் போகும் தப்பான வீடியோ போட்டால். ஆனால் மனசு வருதா?
தப்பான வீடியோனா தப்பு தப்பாக சொல்கிற விஷயம் தான் சொல்கிறேன் தவிர வீடியோஸ் வந்து வேறு வீடியோஸ் சொல்லலை. நெகட்டிவ் வீடியோஸ் போட்டால் ஓடும். நல்லதாக கருத்து சொல்லி போட்டால் ஓடவே ஓடாது. ஓடலைன்னா என்னங்க, நிதானமாக இருந்து பொறுமையாக பணம் சம்பாதிக்கலாம். அதுக்குன்னு இந்த அளவுக்கெல்லாம் பணம் சம்பாதிக்கணும்னா இப்படி உச்சக்கட்ட டபுள் மீனிங்க்கு போயெலாம் சம்பாதிக்கக்கூடாது. சம்பாதிங்க. ரெண்டாவது பொண்ணுக்கு சம்பாதிக்கிறாங்க அவங்க. மொதல் பொண்ணுக்கு தான் எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சுல்ல. ரெண்டாவது பொண்ணு இருக்குல்ல, ரெண்டாவது பொண்ணுக்கு சூப்பராக சம்பாதிச்சு கொடுக்கணும். அவங்க வீடு எழுதி கொடுக்கணும்ல. அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, முதல் பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க அவங்க, எல்லாமே உனக்கு நான் செஞ்சுட்டேன், வீடு தந்தால் தான் போவியா, அப்போ ரெண்டாவது பொண்ணுக்குன்னு என்னமோ சொன்னாங்க அவங்க ஒரு வீடியோவில். ஆனால் எவ்வளோ சீக்கிரமாக அழகாக வந்து யார்கிட்டையும் சொல்லாமலே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணாங்க பார்த்தீங்களா? ரொம்ப திறமைசாலிங்க இவங்க. பார்க்க தான் ஆள் ஒரு மாதிரியாக இருப்பாங்க, இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ரொம்ப திறமையாக விஷயத்தை கையாளுவாங்க. எப்படி போட்டால் எப்படி எடுக்க முடியுன்றது நம்ம திருச்சி சாதனாவுக்கு தெரியும். சரிங்க, நான் அவங்கள பற்றி தப்பாலாம் நான் பேசல. எனக்கு தெரிஞ்சு என் மனசில் இருக்கிறத நான் சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக திருச்சி சாதனாவை பற்றி பேசணும் பேசணும் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி எப்படியோ பேசியாச்சு. நண்டு குழம்ப வச்சு நம்ம மதியத்துக்கு சாப்பிட்டுட்டு கருப்பனுக்கும் ஓரியோவுக்கும் முட்டை வேக போட்டு அவங்களுக்கு வந்து குழம்பு மட்டுமே ஊற்றி கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நண்டு வந்து அதிகம் சாப்பிட மாட்டாங்க. ஓரியோவுக்கு வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணும். அவளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத டாக்டர் வந்து 1000 ரூபாயை நஷ்டப்படுத்திட்டார்ல. அவள் வந்து ஊசி போடவே காமிச்சிக்கல. சில குட்டிங்க வந்து போட்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சில நாய்க்குட்டிங்க தான் போட்டுக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து போடாத குட்டி எங்கள் குட்டி பொண்ணு, ஒரே குட்டிமா. அவளுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நண்டு கிரேவி பண்ணால் சூப்பராக இருக்குங்க. குழம்பும் நல்லாயிருக்கும், கிரேவி நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு வச்சுட்டு நண்டு கிரேவி பண்ணியிருக்கோம். எது எப்படியேங்க நான் சொல்லிட்டேங்க. நான் முன்னாடியிலேருந்து திருச்சி சாதனாவை பற்றி பேசினது வந்து தப்பாக நான் பேசலை, என் மனசில் இருக்கிறத சொல்கிறேன். வருங்காலத்தில் பிரச்சனை வந்துட போது இப்போலேருந்தே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டு வாங்க. நடந்தது நடந்துடுச்சு. இனிமேலாவது வந்து டபுள் மீனிங் வீடியோ போடாதீங்க, ரொம்ப போடாதீங்க. ஓரளவுக்கு போடுங்க, ஆடி போடுங்க, டான்ஸ் ஆடி போடுங்க. ஏன்னா நீங்கள் நல்லா ஆடுறீங்க, நல்லா ஆடுறீங்க, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. நல்லா ஆடுறீங்க. நல்ல ஒரு மேக்கப் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக கலையாக இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து வீடியோ போடுங்க. பிளாக்கிமா சாப்பிடலையே தங்கம். பிளாக்கி வாங்க வாங்க, நண்டு குழம்பு இருக்குது.
நண்டு கிரேவி சாப்பிடுவியா? அதில் தக்காளி பழம் அந்த வெங்காயம்லாம் போட்டிருக்கல, வெங்காயத்தை எடுத்துட்டு அதில் இருக்க சாந்து போட்டு உனக்கு முட்டை போட்டு நல்லா பெரட்டி தரவாடி தங்கம். தங்கம் பக்கத்துலேயே நிற்கிறார், ஓடுறார், அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறார், அந்த பக்கமும் இந்த பக்கமும். ஓரியம்மா வந்து வெளியில் இருக்காங்க. அவங்கள வந்து இன்றைக்கி குளிக்க ஊற்றணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு குளிச்சு. இப்போல்லாம் அவளுக்கு வந்து அந்த பூச்சிலாம் இல்லை, அந்த பூச்சி மாத்திரை மருந்தெல்லாம் போட்டதுனால அந்த பூச்சிலாம் இல்லை உடம்புல, நல்லா இருக்கா இப்போ, நல்லா இருக்கா. நண்டு குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்குங்க. அந்த தேங்காய் கூட கொஞ்சம் வெங்காயம் வச்சுக்கணும், அப்போ தான் சூப்பராக வாசனையாக இருப்பார். கொஞ்சம் சோம்பும் வச்சுக்கலாம், ஆனால் தேங்காய் கூட வெங்காயம் வச்சு ஊற்றினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபைனல் டச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆம்லேட், முட்டை ஆம்லேட் சூப்பராக இருக்கும். திருச்சி சாதனாமா.